அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் மீது இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிலவட்டுமாக. உங்கள் மத்தியிலே இஸ்லாம் சம்பந்தமாக ஒரு சில நிமிடங்கள் பேசுவதற்கு ஆசைப்படுகிறோம். நாம் வாழக்கூடிய இந்த இந்தியாவில் இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்துவர்கள் ஒன்றிணைந்து தாய் பிள்ளையாக, மாமன் மச்சான்களாக சகோதரத்துவத்தோடு வாழக்கூடிய நேரத்தில் ஒவ்வொரு மதத்தினரும் சில மதத்தை பற்றி அறிந்து கொண்டால் நமக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த சகோதரத்துவம், இந்த அன்பு இன்னும் வலுப்படும் என்ற அடிப்படையிலே இந்த பிரச்சாரத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். இஸ்லாம் என்ற இந்த மார்க்கம் எதை சொல்லுகிறது என்றால், ஒன்றே குலம் ஒருவனே இறைவன் என்ற ஒரு கொள்கையை சொல்லுகிறது. அது என்ன ஒன்றே குலம் ஒருவனே இறைவன் என்பது இஸ்லாம் மட்டுமா சொல்லுது? அறிஞர் அண்ணா சொல்லியிருக்கிறார், ராமலிங்க அடிகளார் சொல்லியிருக்கிறார், ஆரம்ப காலத்தில் வாழ்ந்த சித்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாற்று கருத்தில்லை, அது இஸ்லாமும் சொல்லுகிறது. ஒரு வித்தியாசம் என்னவென்றால் இதை நடைமுறைப்படுத்துகிறது இஸ்லாம். எப்படி? இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் இஸ்லாம் கடவுள் கொள்கையை சொல்லும் பொழுது ஒரே ஒரு கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுது. ஏன் நிறைய கடவுள்கள் இருக்கத்தானே செய்யலாம் என்ற கேள்விகள் உங்கள் முன்னால் எழலாம். உதாரணத்துக்கு நீங்க புரிந்து கொள்ள மாதிரி சொல்லணும்னா, இப்ப நாம இந்த பஸ்ல பயணம் செய்யறோம். இந்த பஸ்ல பயணம் செய்யும் பொழுது ரெண்டு டிரைவரை கொடுத்து ரெண்டு ஸ்டேரிங் கொடுத்தா என்ன நடக்கும்? ஒருத்தர் ரைட்டு திருப்பி ஒருத்தர் லெப்ட் திருப்பினா நம்ம போற இடத்த விட்டு வேற இடத்துக்கு போய் சேர்ந்துருவோம். அப்ப ஒரு வண்டிக்கு ஒரு டிரைவர் தான் இருக்கணும்னு நம்ம பகுத்தறிவு சொல்லுது. ஒரு மாநிலத்துக்கு ரெண்டு முதல்வர் தர முடியுமா? ஒரே நேரத்துல ஜெயலலிதா அம்மா முதல்வரா இருக்கட்டும், கலைஞர் ஐயாவும் முதல்வரா இருக்கட்டும் என்று சொன்னால் அம்மாவுக்கு பிடிக்கிறது ஐயா செய்ய மாட்டாரு, ஐயாவுக்கு பிடிக்கிறது அம்மா செய்ய மாட்டாங்க. மொத்தத்துல ஒரு மாநிலம் சரியாக இயங்காது. அதே மாதிரி ஒரு நாட்டுக்கு ரெண்டு பிரதமர் வைக்க முடியுமா? நரேந்திர மோடி அவர்களும் பிரதமரா இருக்கட்டும், மன்மோகன் சிங்கும் பிரதமரா இருக்கட்டும்னா இவருக்கு போடுற திட்டங்களை அவர் நடைமுறைப்படுத்த மாட்டாரு, அவர் போடுற திட்டத்தை இவர் நடைமுறைப்படுத்த மாட்டார். அப்ப என்ன நடக்காது? ஒரு எந்த திட்டங்களும் ஒரு நாட்டில் சரியா செயல்படுத்த முடியாது. அப்ப ஒரு பஸ்ஸுக்கு ஒரு டிரைவர் தான் இருக்கணும், ஒரு மாநிலத்துக்கு ஒரு முதல்வர் தான் இருக்கணும், ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு பிரதமர் தான் இருக்கணும்னா இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரே பரம்பொருள், ஒரே சக்தி, ஒரே இறைவன் இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் சொல்லுது. அந்த கடவுள் கொள்கையை சொல்ல இஸ்லாம் கடவுளுக்கு இவ்வளவு இலக்கணங்கள் சொல்லுது. எப்படி இலக்கணம்? நீங்க கடவுள் ஒருத்தரை நம்புறதா இருந்தா அந்த கடவுளுக்கு எந்த தேவையும் இல்லைன்னு நம்புங்க. கடவுளுக்கு வாழைப்பழம் தேவையில்லை, கடவுளுக்கு ஊதுபத்தி தேவையில்லை, கடவுளுக்கு சாம்பிராணி தேவையில்லை. கடவுள் நமக்கு கொடுக்கிறவரா இருக்கணும். கடவுள் எப்படி இருக்கணும்? நமக்கு கொடுக்கிறவரா இருக்கணுமே தவிர நம்ம கிட்ட வாங்குறவரா இருக்க கூடாது. கடவுளுக்கு நாம பத்து ரூபா போட தேவையில்லை என்று இஸ்லாம் சொல்லுது. அப்ப கடவுளுக்காக எதையும் செய்ய தேவையில்லை, கடவுள் தான் உனக்கு செய்வா இருப்பான்னு சொல்லுது இஸ்லாமிய மார்க்கம். அது மட்டுமல்ல, கடவுள் ஒருத்தரை நம்புறதா இருந்தா அந்த கடவுளுக்கு தாய் தகப்பன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுது.
தாய் தகப்பனை கடவுளுக்கு இருப்பாரேயானால் அவர் ஒரு காலத்துல பிறக்கிறார்னு அர்த்தம் வரும். கடவுளே ஒரு காலத்துல பிறக்கிறார்னா அவர் இந்த பூமியில் பிறப்பதற்கு முன்னால் இந்த வானம், பூமி, சூரியன், சந்திரன் இதையெல்லாம் யார் படைச்சா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்ப கடவுள் வந்து பிறக்கக்கூடியவரா இருக்கக்கூடாது. சரி, கடவுளுக்கு புள்ள குட்டியாவது இருக்கலாமா? அதுவும் இல்லைன்னு இஸ்லாம் சொல்லுது. ஏன்? மனிதனுக்கு தான் பிள்ளை குட்டி தேவை. ஒரு மனிதன் எதற்காக திருமணம் முடித்து அந்த சந்தோஷத்துக்கு பிள்ளை என்றால் கூட நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நம்ம வயதான காலத்துல பார்க்கணும், நம்ம உடம்பு முடியாம நோயிற்று போனால் கவனிக்கணும், நாம் இறந்து போய்விட்டால் நல்லடக்கம் செய்ய வேண்டும். இதுக்கு தான் நம்ம பிள்ளைகளை பெற்றெடுக்கிறோம். அப்ப கடவுளுக்கும் அதே மாதிரி பிள்ளைகள்னா கடவுளுக்கு வயசாயிருமா? கடவுளுக்கு நோய் வருமா? கடவுள் முதுமை அடைவாரா? கடவுள் நம்மள மாதிரி ஒரு நாள் இறந்து போய் கடவுள் பிள்ளைங்க போய் அடக்கம் பண்ண போறாங்களா? அப்படி எதுவுமே நடக்க போறது இல்லை. அப்ப கடவுளுக்கு பிள்ளைகளும் தேவையில்லை, தாய் தகப்பனும் தேவையில்லை, பிள்ளைகளும் தேவையில்லைன்னா அப்ப பொண்டாட்டி மட்டும் கடவுளுக்கு எதுக்கு? கடவுளுக்கு மனைவியும் இல்லை என்று இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுகிறது. அப்ப இதுதான் இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை. அது மட்டுமல்லாமல் இறுதியாக கடவுளை பற்றி இஸ்லாம் சொல்லும் பொழுது, நீங்க கடவுள்னு ஒருத்தரை நம்புவதாக இருந்தால் கடைசியாக என்ன நம்ப வேண்டும்? கடவுளுக்கு நிகராக யாரும் இல்ல. ஒருத்தரை கடவுள் நம்பிட்டா இவர் கடவுளை மாதிரி அருள் பாலிப்பாரு, இவர்கிட்ட போனா கஷ்டம் நீங்கிறோம், இவர்கிட்ட போனா வறுமை அகன்று விடும், இப்படித்தான் இன்னைக்கு நம்புறோம். இன்னைக்கு அப்படி நம்புறதுனாலதான் ஒரு ஜோசியக்காரன் கூட நம்ம கூட ஏமாத்திடுறோம். ஒரு கடவுளின் பெயரால ஜோசியக்காரன் போய் கையை நீட்டினா உனக்கு ரெண்டு வருஷத்துல நீ செல்வ செழிப்பாயிருவ, மூணு வருஷத்துல உனக்கு குழந்தை பிறந்துரும், அஞ்சு வருஷத்துல அதாயிருவ இதாயிருவன்னு சொல்லி நம்ம ஆசைகளை மூட்டுகிறான். நம்ம அதே ஜோசியக்காரன்ட்ட, ஏப்பா காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உன் கூட உட்கார்றேன், முதல்ல நீ சொல்லு உனக்கு எத்தனை பேர் ஜோசியம் பார்க்க வருவாங்கன்னு கேளுங்க. அவன் மண்டையை சொல்லுவான், அது தெரியாதுங்க. ஏண்டா உன் வாழ்க்கையை பார்ப்பதற்கே உனக்கு தெரியலன்னா பிறருடைய வாழ்க்கையை எப்படி கணிக்க முடியும்? அப்ப இது நல்லா தெரியுது, நம்மளை வைத்து மூட நம்பிக்கை ஏற்படுத்துகிறார்கள். அதே மாதிரி நல்ல நேரம் கெட்ட நேரத்தை நம்ம நம்புறோமா இல்லையா? ஒரு குறிப்பிட்ட நேரத்தை நல்ல நேரம்ன்றோம், ஒரு குறிப்பிட்ட நேரத்தை கெட்ட நேரம்ன்றோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. பத்து வருஷம் குழந்தை பிறக்காத ஒருத்தருக்கு ஒரு ஆம்பளை புள்ள கெட்ட நேரத்துல பிறந்துருச்சுன்னு வைங்க, உம்மாடி கெட்ட நேரத்துல குழந்தை பிறந்துருச்சு தூக்கி குப்பையில போடு அப்படின்னு சொன்னா யாராவது ஏத்துக்குவாங்களா? எனக்கு இதுதான்டா நல்ல நேரம், அந்த பிள்ளையை தூக்கி கொஞ்சுவான். ஏன்னா அவனுக்காக நல்ல நேரம். சரி, ரொம்ப நல்ல நேரம் நினைக்கிற ஒரு நேரத்துல தான் விரும்பக்கூடிய ஒரு தாய் இறந்துட்டாங்கன்னு வைங்க, அவனுக்கு போய் வாழ்த்து சொல்ல முடியுமா? கங்க்ராச்சுலேஷன், உங்க அம்மா நல்ல நேரத்துல செத்து போயிட்டாங்கன்னு சொன்னா அடிச்சு மண்டையை உடைச்சிருவான். ஏன் ஏன்டா எங்க அம்மா செத்தது உனக்கு நல்ல நேரமா தெரியுதா என்று சொல்லி வருத்தப்படுவான். அப்ப நல்ல நேரமும் கெட்ட நேரமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு ஏற்படக்கூடிய சம்பவத்தை வைத்து தானே தவிர எல்லாருக்கும் ஏழு டு எட்டு கெட்ட நேரம், எல்லாருக்கும் எட்டு டு ஒன்பது நல்ல நேரம், அப்படியா? அப்படி கிடையாதுன்னு இஸ்லாம் சொல்லுது. அப்ப கடவுளுக்கு நிகராக எதையும் கற்பிக்க கூடாது. கடவுள் நாடினால் ஒரு மனிதனை நல்லா உயர்வுபடுத்துவார், கடவுள் சோதிக்க நாடினால் சில நேரங்களில் கஷ்டங்களை தருவார் தவிர ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றி அமைக்கவே முடியாது என்று இஸ்லாம் கடவுள் நம்பிக்கையை சொல்லுகிறது.
இது சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கும் ஒரே ஒரு இறைவன் என்று இஸ்லாம் சொல்லுகிறது. அந்த இறைவனுக்கு எந்த தேவையும் இல்லை என்று சொல்லுகிறது. அந்த கடவுளை நம்பக்கூடியவர்களாக இருந்தால் கடவுளுக்கு பிள்ளை இல்ல, தாய் தகப்பன் இல்ல, மனைவி இல்லை என்று நம்புவதற்கு சொல்லுகிறது. இறுதியாக கடவுளுக்கு நிகராக யாரும் கிடையாது. இதுதான் இஸ்லாத்தினுடைய கடவுள் கொள்கை. இப்ப இதுக்கு பேரு தான் ஒரே இறைவன் சொல்லுவாங்க, ஓரிறை கொள்கை. ஒன்றே குலம்னா என்ன? ஒன்றே குலம்னா நாம் அத்தனை பேர்களும் ஒரு தாய் மக்கள் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுது. ஒரு தாய் மக்கள்னா என்ன? நமக்குள்ள ஜாதி கிடையாது, நமக்குள்ள மத வேறுபாடு கிடையாது, நமக்குள்ள மொழி வேறுபாடு கிடையாது, நமக்குள்ள இன வேறுபாடு கிடையாது. முதல்ல மனிதனை மனிதனா பார்க்கணும் என்று இஸ்லாம் சொல்லுது. இதை எப்படி நாம புரிஞ்சுக்கணும்னு பாத்தீங்கன்னா, முஸ்லிம்கள் தொழுகையில நீங்க பார்த்திருப்பீங்க, இல்ல வரிசை அல்லாஹ் அக்பர்னு இப்படி நிப்போம், ஒட்டி ஒட்டி தான் நிப்பாங்க.